ஞாலம் என்றால் என்ன? அதில் உள்ள அத்தனை வடிவங்களும் குணங்களும் உயிருள்ளவையும் உயிர் அற்றவையும் எந்த அடிப்படையில் ஒன்றாக இணைந்திருக்கிறது? ஒன்று. இரண்டாவதாக, இந்த ஞாலத்தினுடைய அது முன்கட்டம் சீலம் எந்த அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த சீலம் என்ற ஒழுங்கு முறை, that means order of function in anything and everything என்ற முறையில் அறிவு என்ற அடிப்படை நிலையில் அத்தனை ஞாலத்தின் அத்தனை வடிவங்களும் குணங்களும் கொண்ட அணு முதல் அண்டம் மீறான அனைத்து கோள்களும் நாள்களும் உயிர்களும் அறிவு நிலையில் ஒன்றாக இருக்கிறது. வடிவத்திலும் குணத்திலும் வேறாக இருந்தாலும் அறிவு நிலையில் அந்த அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறது. இதனுடைய முன்கட்டம் என்று பார்த்தா கோலம். கோலம் என்று சொன்னால் என்டையர் பிரபஞ்சத்தினுடைய விஸ்தீரணம். அந்த விஸ்தீரணமான அந்த பிரபஞ்சத்தில் அண்டாண்ட கோடி பிரம்மாண்டமான அந்த பேரியக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துகள்களும் அத்தனை அண்டங்களும் கோள்களும் அணுக்களும் ஞாலங்களும் உலகங்களும் உயிர்களும் எதனுடைய அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எந்த மூலப்பொருள் காலத்தால் அணுவாகி அண்டங்களாகி உயிர்களாகி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அத்தனை கோள்களும் நாள்களும் அண்டங்களும் உயிர்களும் ஒரு அறிவின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு இயக்க ஒழுங்கின் நியதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை காலத்தின் விதி என்று சொல்லலாம். காலத்திலால் எழுந்த இந்த விதியை விதியாலும் மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. இந்த இயற்கையின் விதி இயற்கையாலேயே கூட மாற்ற முடியாது. பட் இயற்கையை கொண்டு செயற்கையாக நாம் மதிகொண்டு செய்கின்ற விதியை மதிகொண்டு மாற்றிக்கொள்ளலாம். அதற்குரிய வழிமுறைகளை தான் அருட்தந்தை ஆறு வழிமுறைகளை சொல்லுகிறார். இப்போ இதற்கு மூலநிலையான அந்த காலம் என்ற நிலையில் காலம்தான் இறைநிலையின் மலர்ச்சி என்று சொல்லுகிறார். மலர்ச்சி என்று சொன்னால் காலத்தினுடைய அந்த இரண்டு அழுத்தங்கள், தன்னிறுக்கமும் சூழ்ந்தழுத்தமும் சேர்ந்து இயங்குகிற போது உண்டாகும் நுண்ண அதிர்வு தான் காலம். இந்த அதிர்வில் விளைகின்ற விளைவுதான் இறைத்துகள். இறைத்துகளின் கூட்டம் தான் விண்துகள். விண்துகளின் கூட்டம் தான் அணு அணுக்கள். அணுக்களின் கூட்டம் பஞ்சபௌதீக எலிமெண்ட்ஸ், பஞ்சபௌதீக பிரிவுகள், பஞ்ச தன்மாத்திரைகள், அண்டங்கள், கோள்கள், உலகங்கள், உயிர், அப்படியே மலர்ச்சி அப்படியே பார்த்துக்கலாம். அப்போ காலத்தின் முன்னிலை மூலம் இப்படி எடுத்தவுடனே மூலத்திற்கு சென்று விட முடியாது. அதைத்தான் நூலோர் தடஸ்த லட்சணம். தட தடம் என்றால் வழி. இந்த வழியாகத்தான் போக முடியும். காணுகின்ற உலகத்தை வைத்துத்தான் காண முடியாத பிரம்மத்தை மூலத்தை பிடிக்க முடியும். எப்படி என்று சொன்னா, காணுகின்ற உலகம் காட்சிக்கு வடிவத்தாலும் குணத்தாலும் வேறுபட்டிருக்கிறது.
ஆனால் அடிப்படை மூலக்கூறான பிரம்ம நிலையோ வடிவத்தாலும் குணத்தாலும் வேறுபடாமல் மாறுபடாமல் அது தன் இயல்பில் சச்சித் ஆனந்தமாய் இயங்கி கொண்டிருக்கிறது, இயக்கி கொண்டிருக்கிறது. ஸோ நாம் எப்படி பார்க்கணும்னா, முதலிலே உருவத்திலே தொடங்கி உருவத்திற்கு மூலமான வடிவத்திற்கு மூலமான குணத்தில் பிடித்து, குணத்துக்கு மூலமான அணுக்களை பிடித்து, அணுக்களுக்கு மூலமான அறிவு நிலையை பிடித்து, அறிவுக்கு மூலமான மூலத்தை பிடிக்கும். முதல்ல ஒன்றுக்கு போவோம், ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு இறுதியில தான் போக முடியும். அந்த முறைப்படி தான் இதைத்தான் கிரம முக்தி அப்படின்னு கைவல்யம் சொல்லுது. கிரமமாக கிரமமாக. அப்புறம் சங்கராத்வைதத்துல என்ன சொல்றோம், இந்த கிரம முக்தியே தேவையில்லை, கிரம முக்தி தேவையில்லை, நீ அறிவேதான் என்று உணர்ந்த அந்த கணமே முக்தி. நம்பினோம். ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லலாம். என்னன்னா, குரு பக்தி உயர்ந்தது, குரு பக்தி தான் இருப்பதிலேயே மிக உயர்ந்த பக்தி அப்படின்னு சொல்றது சரியா? இல்லை. குரு பக்தியை விட குருவின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை தான் உயர்ந்தது. இந்த உண்மையை நீங்க பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னா, இந்த நியதி நாம் எடுத்து நம் கண் முன்னால் தெரிகின்ற உலகம், உலகத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை வாழுகின்ற முறையை பிடித்து கொண்டே போய் நாம் மூலத்தை அடைந்துடலாம். இதுதான் வேதாத்திரிய அத்வைதம் பிரம்மஞானம் காட்டுகிற வழிமுறை. இறைநிலை விளக்கமும் இறைநிலை தவமும் இந்த அடிப்படையில் தான் சாமி சொன்னாங்க. நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளம்.